வேளாண் தொடர்பான இந்திய அளவில் முதன்மையான அக்ரி இண்டெக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் வேளாண் கண்காட்சி கோவை கொடிசியா அரங்கில் துவங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெற உள்ள இண்டெக்ஸ் விவசாய கண்காட்சி மொத்தம் ஏழு அரங்கில் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் பயன் பெறும் விதமாக நடைபெற்று வரும் இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வேளாண் தொடர்பான நவீன இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு உள்ளன. கண்காட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் பங்கு பெறும் கோவையை சேர்ந்த கே நிறுவனம் தனது புதிய ரிமோட் கண்ட்ரோல் களை எடுக்கும் இயந்திரத்தை கண்காட்சி அரங்கில் அறிமுகம் செய்தனர். இதுகுறித்து கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் இயக்குனர் ரிஷி கூறுகையில், விவசாயம் தொடர்பான துறையில் ஆட்கள் பற்றாக்குறையை போக்கும் விதமாக எங்களது நிறுவனம் தொடர்ந்து பல்வேறு நவீன தொழில்நுட்ப விவசாய உபகரணங்களை தயாரித்து விற்பனை செய்து வருவதாக தெரிவித்த அவர், அந்த வரிசையில் ரிமோட் வாயிலாக இயங்கும் களை எடுக்கும் இயந்திரத்தை தற்போது அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம். நம்ம கம்பெனி பேர் வந்து கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ். முப்பது வருஷமாக அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையுமே ஆட்கள் பற்றாக்குறையும் தெரியும். ஸோ நாங்கள் அக்ரிகல்ச்சரை கம்ப்ளீட்டாக ஆட்டோமேஷனாக மாற்றிட்டு இருக்கோம். ஒரே விவசாயி இது மாதிரி ஒரு ரிமோட்டை வச்சுட்டு இல்லை ஃபோனில் வச்சுட்டு எல்லா மிஷினும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா களை எடுக்கிற மிஷின்லேருந்து பவர் வீடர்லேருந்து மருந்து அடிக்கிற மிஷின் வரைக்கும் எல்லாமே இந்த ட்ரோனு, ரிமோட்டு, ஃபோனு. இன்றைக்கி எல்லாருமே இளைஞர்கள் வந்து மொபைல் கேம் வச்சு விளாண்டுட்டே இருக்காங்க, ரிமோட் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே ஒரே ரிமோட்டை வச்சு விவசாயம் பண்ணுற மாதிரி எல்லா மிஷினுமே நம்ம இன்றைக்கி மாற்றிருக்கோம். இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தோம்னா நியூ எனர்ஜி ப்ராடக்ட்ஸு, நியூ ஜென்ரேஷனுக்கான ப்ராடக்ட்ஸு. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் நூற்றி ஐம்பது வகையான ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபேக்ட்ரி வந்து கோயம்புத்தூரில் கொடிசியா ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த மிஷினரிஸ்க்கு எல்லாமே லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வச்சுருக்கோம். எங்களோட ட்ரோன்ஸ் வந்து D G C A approve drones, central government அப்ரூவோட கொடுத்துட்ருக்கோம். எங்கள் மிஷின்ஸ் எல்லாமே சப்சிடி ப்ராசஸே விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ விவசாயிங்க இந்த அஞ்சு நாள் கண்காட்சிக்கு நேரில் வந்து பார்க்கலாம். நம்ம ஃபேக்ட்ரிக்கும் லைவாக விசிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இன்றைக்கி இருக்கிற இதில் மேன் பவர் வந்து பெரிய சேனலுடைய சப்போர்ட் என்ன
அது நான் முன்னே சொன்ன மாதிரிங்க, இந்த ஒரு ரிமோட்டு இந்த ஒரு மிஷின் இருந்தால் ஒரு பத்து ஆள் இல்லை பதினஞ்சு ஆட்களோட வேலையை இந்த ஒரே மிஷின் பண்ணிடும்.
என்ன விதமான இதுக்கெல்லாம் பயன்படும்?
ஃபார் எக்ஸாம்பிள் புல் வெட்டுறதுலேருந்து அந்த ப்ரஷ் கட்டர்ல இருந்துங்க களை எடுக்கிற மிஷின் வரைக்கும். இன்றைக்கி ஒரு ஏக்கர் களை எடுக்கணும்னா ஒரு நாலு பேர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் களை எடுக்கணும். பட் இந்த ஒரு ரிமோட்டை வச்சு ஒரே ஆள் வெறும் நூறுரூவா டீசல் செலவில் உங்களுக்கு அரை மணி நேரத்தில் களை எடுத்துட முடியும். அதுதான் இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கரு. இதே மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் வீடர் பண்ணியிருக்கிறோம். எங்கள் ட்ரோன்ஸும் ரிமோட் மூலியமாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ப்ரஷ் கட்டர் இன்னைக்கு மொபைல் மூலியமாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாமே வந்து இன்றைக்கி mobile and remote new energy டிவிஷனாக பண்ணிகிட்ருக்கோங்க.